இப்பொழுது நடைபெற இருக்கின்ற இந்த கபடி போட்டியினை கிஸ்வந்த் டூ வீலர் ஒர்க்ஸ் அவர்களும் தோகூர் சேட்டை விக்னேஷ் அவர்களும் இந்த போட்டியை துவக்கி வைப்பார்கள். டாசை போட்டு லைனை பண்ணி விடுங்க. சைக்கிள் அன்பளிப்பு வழங்கிய தாமு சென்னை அவர்களும் இந்த போட்டியை துவக்கி வைப்பார்கள்.
சைக்கிள் அன்பளிப்பு அளித்த தாமு அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கபடிக்காக சென்னையிலிருந்து பஸ் ஏறி வந்திருக்காப்ல தாமு அவர்கள் ஆடுகளத்திற்கு விரைவில்.
சைக்கிள் அன்பளிப்பு வழங்கிய தாமு உங்க வாப்பா மெடிசன் ஜெயபால் அவர்கள்.
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க.
அடுத்து சைக்கிள் வழங்கிய தாமு சென்னை. இப்பொழுது அறிமுகம் காணப்படுகின்ற அணி தோகூர் அணியினர்.
இப்பொழுது அறிமுகம் காணப்படுகின்ற அணி புதூர் அணியினர்.
இப்பொழுது அறிமுகம் காணப்படுகின்ற அணி புதூர் அணியினர். போட்டியை துவக்கி வைத்து பெருமை சேர்த்த நலைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பாராட்டு.
இரு அணியும் தஞ்சை மாவட்டத்து அணியினர்.
என்னது நல்லா இருக்கா கேமரா? நான் ஒட்டிருக்கேன்டா ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டிருக்கேன், மேலே ஸ்டிம் ஒன்று ஒட்டிருக்கேன்டா. என்னது நான் ரெண்டு ஒட்டியிருக்கேன்டா. நான் உடைய கேமரா உடையக்கூடாது.
மூன்று புள்ளிகளை எடுத்த ரைடர் ஒரு சூப்பர் ரைடர்.
கேமரா வந்து ரீசார்ஜ் இல்லடா என்கிட்ட.
இதற்கும் அடுத்த சுற்றில் களம் காண வேண்டிய கல்லாங்காடு அணியினரும் மகா காளியம்மன் கபாடி கழகம் செய்யாமங்கலம் சி அணியினரும் தயாராக இருக்கவும். அடுத்த சுற்றில் களம் காண வேண்டிய சூப்பர் டாக்கில் இரண்டு வெற்றி புள்ளிகள். அபிசியல் என்னன்னு பாருப்பா, அபிசியல் என்னன்னு பாரு. ரொம்ப கூட்டம் போடாத, கொஞ்சம் ஃப்ரீயா காத்த விடு.
தடை விட புக்கில் தடை விடுவா.
பனியனை கொஞ்சம் கழட்டி விடுங்க, காத்து வரட்டும். பனியனை கொஞ்சம் கழட்டி விடுங்க, கூட்டம் போடாதீங்க, காத்து வரட்டும்.
ஆ யாரு? நான் அடுத்த ரவுண்டுண்ணா, அடுத்த ரவுண்டு நான் எங்க இருக்கா? கலக்காதாடா
ஏ தண்ணி கொடுக்காங்கடா,
பா, தண்ணியை கொஞ்சம் லேட்டா கொடுங்கப்பா.
வெளியில கூட்டி போய் மூஞ்சிய கழுவி விடுங்க தலைவருக்கு.
தெரியல நான். ஆனால் அடுத்த ரவுண்ட் அவங்க தான் ஆ எங்க இருக்க நீ? சரி சரி வா வா சீக்கிரம் வா.
இந்த கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு இரண்டாயிரத்தை வாரி வழங்கி இந்த போட்டிக்கு வருகை தந்துள்ள எஸ் சங்கர் புதுத்தெரு தோகூர் அவர்களை கபாடி குழுவினர் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றார்கள்.
கஜாபாய் உங்கள் வீடியோ தெளிவாக இருக்கா? கஜாபாய் கஜாபாய் வீடியோ உங்களுக்கு தெளிவாக இருக்கா? இல்லை, மேனுவல் நடக்குது, ஆட்டோவில் போடுறது கேட்குறேன்.
ரெண்டு பாயிண்ட் இல்லை பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் தான் நாலு பாயிண்ட்.
அண்ணே, இந்த வர்ற பாதையில கொஞ்சம் வழியை விட்டு நில்லுங்க. வர்ற பாதையில வழியை விட்டு நில்லுங்க.
தற்சமயம் இந்த கபடி போட்டிக்கு வருகை தந்துள்ள கவுத்தரசநல்லூரை சேர்ந்த சரத்குமார் அவர்கள் உடனடியாக ஆடுகள மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். ஸ்கோர சொல்லுப்பா. பதினாறு பன்னெண்டா ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே புதூர் அணியினர் பதினாறு, தோகூர் பனிரெண்டு. நடந்து முடிந்த முதல் பாதி ஆட்டத்தில் புதூர் அணியினர் பதினாறு, தோகூர் பனிரெண்டு.
ஹலோ, இப்போ ரோட்ல இந்த போக்குவரத்துக்கு இடையூறா யாரும் நிக்க வேணாம். எல்லாம் கீழே இறங்கி வாங்க. கீழே இறங்கி வந்தா எவ்வளவோ இடம் இருக்கு, கீழே வாங்க.
மெயின் மேல இருக்க டூ வீலர்லாம் கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க.
தம்பி, இந்த ஓரத்துல இருக்கவங்க கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருங்க.
பாண்டியபுரம் கேப்டன் விழா மேடைக்கு வரவும்.
மணி, அடுத்த ரவுண்ட சொல்லு மணி. மணி, இந்த மைக்கு பேட்டரி இல்லைங்கிறாங்க பாரு. மைக்கோட பேட்டரி இல்லையா, வாங்கிட்டு வர சொல்றாங்க. சதீஷ், இந்த மைக்கு பேட்டரி இல்லைங்கிறாங்க பாரு.
ஏய் சின்ன பிள்ளைய லைன்ல திருப்பக்கூடாது.
பாண்டியபுரம் கேப்டன் விழா மேடைக்கு வரும்.
ஹலோ, இந்த கபாடி திருவிழாவிற்கு சிறப்பு பரிசு ரூபாய் பத்தாயிரத்தை வாரி வழங்கி இந்த போட்டிக்கு வருகை தந்துள்ள வெங்கடேஷ் தங்கப்பாப்பா டிரான்ஸ்போர்ட் செய்யா மங்கலம் அவர்களை கபாடி குழுவினர் வருக வருக என வரவேற்று விளையாட்டு மேடைக்கு அழைக்கின்றார்கள். இரண்டு அணிகளின் கவனத்திற்கு ஆட்டம் முடிவடைய கடைசி ஐந்து நிமிடம்.
மாமா அடுத்த ரவுண்ட் அறிவிச்சுடுமாமா. மாமா அடுத்த ரவுண்ட் அறிவிச்சு.
இதற்கு அடுத்த சுற்றில் கல்லாங்காடு அணியினரும் மகா காளியம்மன் கபாடி கழகம் செய்யாமங்கலம் சி தயாராக இருக்கவும்.
பாலாஜி கொஞ்சம் வாடங்க.
இரு சக்கர வாகனம் யாரா இருந்தாலும் சரி ரோட்ல வைக்காதீங்க. இறக்கத்துல ஏகப்பட்ட இடம் இருக்கு. ரோட்ல வச்சு வண்டியை பஸ் இடிச்சாலும் லாரி இடிச்சாலும் காவல்துறை பிடிச்சாலும் கபடி குழு பொறுப்பு அல்ல, நீங்களும் வண்டிக்காரவங்களும் தான் பொறுப்பு. பா மேல ஸ்கோர சொல்லுப்பா.
இவ்வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு
புதூர் இருபத்தி ஐந்து, தோகூர் பதினைந்து. புதூர் இருபத்தைந்து, தோகூர் பதினைந்து.
கல்லாங்காடு செய்யா மங்கலம் இரு அணியினரும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். மேல பெண்களுக்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு, அங்க வாங்க, கீழே வாங்க, மேல யாரும் நிக்க வேணாம்.
அண்ணே, இந்த ரோட்டு மேலே இருக்க வண்டியை கொஞ்சம் ஓரமாக போடுங்கண்ணே. போக்குவரத்து இடையூறு இல்லாமல் நடுப்பையில நிப்பாட்டி வச்சுருக்கீங்க. கொஞ்சம் ஓரமாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அக்கா அப்படியே உள்ள வாங்கக்கா, அக்கா அப்படியே உள்ள வாங்க,
நடுப்பையிலே கிடக்கு எல்லா வண்டியும்.
ஆட்டம் முடிவடைய கடைசி மூன்று நிமிடம்.
பெண்களுக்கான இடம் இருக்கு. செய்யாமங்கலம்
தோகூர் பதினாறு, புதூர் இருபத்தி நாலு.
கல்லாங்காடு
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் தோகூர் பதினாலு, புதூர் இருபத்தி நாலு.
செய்யாமங்களே கல்லாங்காடு அணியினர் ஆயுதமாக இருக்க வேண்டும்.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் புதூர் இருபத்தி ஆறு, தோகூர் பதினாறு.
ஆட்டம் முடிவடைய கடைசி இரண்டு நிமிடம்.
அண்ணே, இந்த கல்கண்டார் கோட்டை கேப்டன் வானே விளையாட மேடைக்கு. கல்கண்டார் கோட்டை கேப்டன் அண்ணே, இந்த கல்கண்டார் கோட்டை கேப்டன் வாங்க விளையாட மேடைக்கு.
அந்த முடிவெட்ட ஏழு தணிக்கை சென்ற பையன் வந்தாப்லையா, அவங்க அம்மா தேடிட்டு இருக்காங்க. அரசங்குடியை சேர்ந்த பையன் அந்த பையன். யாரும் புதுசா ஒரு பையன் இருந்தா அவனை கூப்பிடுங்க, சின்ன பையனாப்பா.
அண்ணே, அனைவருக்கும் சாப்பாடு ரோட்ல தராங்கண்ணே. சாப்பாடு இருக்கு, போய் வாங்குறவங்க வாங்கிக்கலாம். சாப்பாடு ரோட்ல இருக்கு. விளையாட்டு வீரருக்கும் சரி பார்வையாளருக்கும் சரி சாப்பாடு ரோட்ல இருக்கு, போய் வாங்கிக்கோங்க.
ஏழு தணிக்கை அரசங்குடியை சேர்ந்த பையன் முடிவெட்ட வரேன் வந்தாப்லையா, எங்க இருக்காப்லன்னு தெரியல. யாரும் புதுசா ஒரு பையன் இருந்தாப்லன்னா கூப்பிட்டு காமிங்க. அவங்க அம்மா தேடி கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே, இந்த வீரமணி நினைவாக உத்தமர் செல்லியாணி கேப்டன் வானே மேடைக்கு. வீரமணி நினைவாக உத்தமர் செல்லியாணி கேப்டன் வானே மேடைக்கு.
கல்லாங்காடு சி செய்யாமங்காடு அணியினர் ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புதூர் இருபத்தி ஏழு, புதூர் அணியினர்.
நடந்து முடிந்த போட்டியிலே புதூர் அணியினர் வெற்றி பெற்று விட்டார்கள்.
தோகூர் அணி கேப்டன் வாப்பா வராது மேடைக்கு.
வெற்றி வாய்ப்பை இழந்த தோகூர் அணி கேப்டனுக்கு வாப்பா.
தோகூர் அணி கேப்டன் வாங்க.